நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த குண்டு மல்லி செடியில் போன வருஷம் எக்கச்சக்கமாக பூக்கள் பூத்துச்சுங்க. ஆனால் இந்த வருஷம் பூக்கள் அந்த அளவுக்கு வரவே இல்லை. கொஞ்சம் மொட்டுக்கள் மாத்திரம் ஒரு 2-3 பஞ்ச் பஞ்சாக வச்சுருந்துச்சு. கிளைகள் என்னமோ வளர்ந்துக்கிட்டே போகுது, ஆனால் பூக்கள் அதிகமாக வளரலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளவே இன்னொரு பச்சை மிளகாய் செடி நல்லா வளர்ந்துருக்குங்க. இந்த ஒரே தொட்டியில் மிளகாய் செடியும் மல்லி செடியும் இருக்கிறதுனால நம்ம போடுற உரம், தண்ணீர் எல்லா சத்துக்களையும் மிளகாய் செடியும் எடுத்துக்கொண்டு ரெண்டுமே போட்டி போட்டி வளர்றதுனால மல்லி செடியில் பூக்கள் அதிகமாக வராமல் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. மிளகாய் செடியில் அதிகமாக இலை சுருட்டு நோய் வரும். அதுவும் இப்போது மிளகாய் செடியில் தாக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்றைக்கி இந்த மிளகாய் செடியை நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ஏன்னா இந்த மிளகாய் செடி கூடவே இருக்கிறதுனால இந்த இலை சுருட்டல் நோய் பாதித்து மல்லி செடிக்கும் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி ரெண்டும் ஒரே தொட்டியில் இருக்கிறதுனால மல்லி செடியில் நிறைய பூக்கள் வளராமே போயிடுச்சு. எப்போவுமே இந்த வெயில் சீசனில் தான் மல்லி செடிகள் நிறைய பூக்கும். அதனால் நான் மிளகாய் செடியை இந்த தொட்டியிலேருந்து அப்புறப்படுத்தி எடுத்துட்டேங்க. இப்போது மல்லி செடியில் நல்ல நீளமான கிளைகள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம கிளைகளை கட் பண்ணி எடுக்கும் பொழுது மறுபடியும் புதிய துளிர்கள் பக்க கிளைகளிலிருந்து வளர்ந்து அதில் மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வளர ஆரம்பிக்குங்க. கட் பண்ணி போட்ட இந்த கிளைகளை நம்ம வேஸ்ட்டு பண்ண தேவையில்லைங்க. சிறு குச்சியை நட்டு வச்சாலும் மல்லி செடி நல்லாவே வளர்ந்து வருங்க. இப்போ நான் கட் பண்ணி போட்ட இந்த சின்ன சின்ன குச்சிகளை அதே தொட்டியில் ஊன்று நட்டு வைக்க போகிறேன். ஒரு 2 மாதம் கழித்து பார்த்தோம்னா இதில் நல்லா வேர் விட்டு புதிய செடி உருவாயிருக்கும். அதை நம்ம பிடுங்கி வேறு தொட்டிகளில் வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய மல்லி செடியை நான் வளர்த்துருக்கேங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டுறீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னோட சேனலுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் please subscribe my channel. Thank you.